திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. இப்ப நான் கழுத்துல போட்டிருக்கிறது சிக்ஸ் எம்எம் இருக்க வெள்ளி கருங்காலி மாலை. இது இது செங்காலிலையும் கிடைக்கும். நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த மாலையில, இந்த சிக்ஸ் எம்எம் மாலையில என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு ஏத்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க மேம்னு கேட்டிருக்காங்க. சோ நம்ம தேர்ட்டி சிக்ஸ் பீட்ஸ்ல த்ரீயும் சிக்ஸையும் கூட்டினா நைன், இந்த கூட்டுத்தொகை வர்ற மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் இந்த இடத்துல ரெடி பண்ணிருப்போம். இது வரைக்கும் தேர்ட்டி சிக்ஸ் பீட்ஸ். சின்ன குழந்தையா இருக்கும் போது இது வரைக்கும் குழந்தை போட்டுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பிப்டி ஃபோர் கவுண்ட்ஸ் இதை சேர்த்து ஆட் பண்ற மாதிரி ஒரு முத்து பீட் வச்சு ரொம்ப அழகா கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணும்னாலும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது எயிட் எம்எம் இருக்க வெள்ளி கருங்காலி மாலை, ஜென்ஸுக்கான சைஸ். கண்டிப்பா எயிட் எம்எம் ஜென்ஸ் போடுங்க, அப்பதான் அந்த கண் திருஷ்டி அதெல்லாம் இல்லாம இருக்கும். இதுல நீங்க வந்து ருத்ராட்சம், வேல் டாலர் இது மாதிரி அட்டாச் பண்ணி கூட போட்டுக்கலாம். எங்க கிட்ட இருக்க நெக்ஸ்ட் எங்களோட சிக்னேச்சர் ப்ராடக்ட் ருத்ராட்ச மாலை, ஃபைவ் ஃபேஸ் ருத்ராட்சம் ஃப்ரம் நேபாள். இதுவும் வெள்ளியில இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி.